வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஜமாவே மகிழ்ச்சி தான். மார்க்கெட்டுக்கு அடுத்தால எடுத்தோன்னே 250 பாயிண்ட் டமால், இப்புறமா வந்து 165 பாயிண்ட் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. தூக்கி தண்ணி தெளித்து அடித்து முழிச்சு வச்சுருக்கிறாங்க. கவலையப்படாதீங்க, இன்னும் அடிப்பாங்க. பேங்க் நிஃப்டி நான் பார்க்குறச்ச 483 பாயிண்ட்ஸ் டமால், இப்போ வந்து ஏறி 230 பாயிண்ட்ஸ் மேலே இருக்குது. Don't worry, ஏன்னா இன்றைக்கி S&P 500 1.6 futures down, சாட்டர்டேயும் down, இன்றைக்கும் டவுன். அதனால் நம்மளதில் இன்னும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோல்டு 22 கேரட் 7705, 40 ரூபா குறைஞ்சிருக்குது. பட் ருப்பி இப்போ கிருன்னு இறங்குறதுனால அந்த 40 ரூபா மேக்கப் பண்ணிடும். ருப்பி வந்து நான் மார்ச் 31ன்னு நினச்சேன். நீங்கள் ஏன் சார் மார்ச் 31லாம் கவலைப்படுறீங்க? மல்ஹோத்ரா சொல்லிட்டாரு, சி கஷ்டப்படாதப்பா, இந்த டார்கெட்டை வச்சுக்க 87.08. அதனால் எடுத்த உடனே என்ன ஆகிடுச்சான், 5 லட்சம் கோடி போயிடுச்சான். என்னது 5 லட்சம் கோடி 5 மினிட்ஸில் அபாய ஸ்வஹா இந்திராய ஸ்வஹான்னு போயிடுச்சான். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 5 லட்சம் கோடி 5 நிமிஷத்தை காலி. ஏன் ட்ரம்ப்புன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார், 25% மெக்சிகோ புடி, 25% கெனடா புடி, சைனா ஆல்ரெடி இருக்கிறதுல ஒரு 10% புடி, அடுத்தது யூரோப் யூனியன் என்று சொல்லியிருக்கார் நான் வந்துன்னு இருக்கிறேன்னு. அதுக்குள்ளேயே இங்கே ஹார்லி டேவிட்சனுக்கெல்லாம் நம்ம டேக்ஸை குறைச்சி, அண்ணா நாங்கள் குறைச்சிட்டோம்னா என்னை விட்டுருக்கண்ணா அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காங்க பட்ஜெட் ஃபைன் பிரிண்டில். ஆனால் ஹார்லி டேவிட்சன் ஆல்ரெடி இங்கே ஹீரோ மோட்டரோட டைஅப் போட்டிருக்கிறான். அப்போ என்ன வெரி ஹை எண்டு பைக்குக்கு மட்டும் குறைச்சிருக்கீங்களா என்னன்னு தெரில. Asian market drop, Japan drop, car மேக்கர்ஸ்லாம் அடி. ஸோ எல்லாம் தர்மடி. எஃப்ஐஐ விழுந்துக்கினே இருக்குது. அக்டோபர்லேருந்து 2,70,000 கோடி விற்றுருக்கிறான். இன்னும் விற்றுக்கிட்டே இருப்பான். பட்ஜெட்டில் அது மாதிரி எஃப்ஐக்குன்னு தனியாக ஒரு ஷாக் கொடுத்துருக்குறாங்க. அவன் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸை 10லேருந்து 12 ஆக்கியிருக்கான். அவனுக்கு மட்டும் ஸ்பெஷல் கேட்டகரி 10ல் இருந்தான், அவன் தான் 12 ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் யூலிப்பில் வேறு டேக்ஸு ஏற்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ இதில் என்ன நியூஸுன்னா, பட்ஜெட்லேருந்து ஒரு 10% விழுந்ததுன்னு வைங்க, இது ருப்பி 86 இருக்குது, 94க்கு ருப்பி போயிடுச்சுன்னா நம்ம வந்த டேக்ஸ் பெனிஃபிட் எல்லாம் காணாமல் போயிடும். ஏன்னா ருப்பி வேல்யூ 10% போயிடுச்சு இல்லை, அப்போ நீங்கள் எங்கே ரேஸ் ஓடிட்டு இருந்தாலும் அங்கேயே இருப்பீங்க. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருக்கும் 5லேருந்து 10% தான் டேக்ஸ் கெயின். லோவர் லெவலெல்லாம் வந்து 5% டேக்ஸ் கெயின். அந்த கையால் கொடுத்து இந்த கையால் 88, 89ல் லோவர் லெவல்லாம் போயிடும். இந்த ஹை லெவலில் என்ன மாதிரி இருக்கிறவனுக்கெல்லாம் 94ல் எல்லாம் போயிடும். அந்த 94 இந்த வருஷம் கடைசியாக இல்லை அடுத்த வருஷமானு பார்க்கணும். 94 தான் நம்மளுக்கு இலக்கு. ஸோ இந்த டேக்ஸ் பெனிஃபிட் கொடுத்ததெல்லாம் கூட இன்ஃப்ளேஷனில் போயிடும். சரியா? இதில் வந்து ருப்பியை இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கீழே இறக்கிறதுக்கு ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 5 வருஷத்தில் முதல் வாட்டி டட்டாங்கன்னு கட் பண்ணுவாங்கங்கிறாங்க. அப்படியே ருப்பியும் டொடங்கன்னு கட் ஆகும். ஏன்னா யூஎஸில் இப்போதைக்கு கட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒரேடியாக கட் ஆகிடும். நவம்பர்லேருந்து 4% கிட்ட போயிடுச்சு இன்றைக்கி. டாலராக ஆர்பிஐ விற்றதுனால 4%, டாலரை விற்காமல் இருந்தால் இப்போவே 8%. இந்த வந்து ஃபைனான்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்கிறார், 2 கோடி இந்தியர்களுக்கு நல்லதுன்னு. அதை தான் நான் சொன்னேன், மேக்ஸிமம் அவுட் சைட் லிமிட் 2 கோடி. கவர்மெண்ட்டோட போன வருஷம் டேக்ஸ் பேப்பரில் 1.6. ஆனால் நிறைய பேருக்கு வேலையும் போயிடுச்சு, அது வேறு பார்க்கணும். ஸோ இது வந்து நான் நேற்று பட்ஜெட்டை பற்றி என்ன பதிவுன்னு போட்டேன், ஹாப்பி ஹவர்ஸை கொடுத்துருக்கலான்னு. அதனால் ஹாப்பி ஹவர்ஸு இல்லை. ஸோ இது ரொம்ப ப்ராப்ளம். ஹீரோ மோட்டார்ஸு என்ன ஆகிடுச்சுன்னா 4,42,873 யூனிட்ஸு ஜான்வரியில் வெள்ள தள்ளியிருக்காங்க. அது டீலருக்கு தான் போயிருக்கும். டொமஸ்டிக் செல் 4,12,378, மீதி 30,495 எக்ஸ்போர்ட்டு. இப்போ தான் எக்ஸ்போர்ட்டே ஏறி இருக்குது. மெயினாக பங்களாதேஷுக்கும் கொலம்பியாவுக்கும் விற்கிறாங்க. இவி இப்போ தான் சேல் ஆரம்பிச்சிருக்காங்க, போன வருஷம்தான். அதனால் டோட்டலாக வந்து பயங்கரமாக 200% க்ரோத்துங்கிறாங்க. அது ரொம்ப லோ வால்யூம். ஸ்கூட்டர்னு விற்றது போன மாதம் 42,500 ஸ்கூட்டர் விற்றுருக்காங்க. பட் இதில் என்ன நியூஸ்னால் ஹோண்டா ஆல்மோஸ்ட் கேட்சப் பண்ணிடுச்சு. ஸோ ஹோண்டாவும் இவங்களும் கேட்சப் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் என்னென்னா நீசான் என்ன பண்ணுறான், இந்தியாவிலேருந்து தான் மேக்ஸிமம் எல்லா ஊருக்கும் விற்கிறான். எங்கெல்லாம் லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து புது கண்ட்ரிக்கு இங்கேருந்து விற்றுன்னு இருக்காங்க. ஸோ கம்பெனி வந்து இப்போ வந்து நீசான் வந்து ஹோண்டாவோட மர்ஜ் ஆச்ச இங்கே என்ன ஆகும்னு தெரில. ஹோண்டாவும் நீசானும் வந்து டொயோட்டாக்கு ஈக்குவலாக வருமா, இல்லை டொயோட்டா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படிங்கிற டவுட்டு. இப்போ 2 எஸ்யூவியை வேற இறக்க போகிறாங்க இந்தியாவில், ஒரு எலக்ட்ரிக் எஸ்யூவி கூட இறக்க போகிறாங்கன்னு தெரில. ஸோ இதில் வந்து மேக்னைட் அப்படிங்கிறது தான் மேக்ஸிமம் விற்கிறாங்க. லெஃப்ட் ஹேண்டு டிரைவ் மேக்னைட் வந்து 65 நாடுகளுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து நீசானும் இங்கே நாங்கள் பெருசாக இந்தியாவை கவனிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து இண்டஸ்இன் பேங்கை பார்த்துருப்பீங்க, லோவஸ்ட்டு 930 வரைக்கும் வந்ததுன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அங்கேருந்து ஸ்மார்ட்டாக ரிக்கவர் ஆகிடுச்சு. First sign that micro finance வந்து ஸ்டெபிலைஸ் ஆகுதுன்னு. பட் இன்னும் கொஞ்சம் அது குறையலாம். பட் இது ரிக்கவரிக்கு ஃபஸ்ட்டு சைன் இதுதான். அம்பானியோட ரிலையன்ஸ் ரீட்டைல் வந்து ஷின் அப்படிங்கிற ஃபாரின் பிராண்டை இங்கே கொண்டு வந்திருக்குது. இந்த ஷின்னுங்கிறது சைனா பிராண்டு. சைனா வந்து நம்ம ஆல்ரெடி ட்ரேட் டெபிசிட் $100 பில்லியன் இருக்குது. இதுதான் மேக் இன் இந்தியாவான்னு நம்மளுக்கு தெரியல. எனிவே இதை ட்ரம்ப்பு வந்து அங்கே வந்து சைனா மேலே டேரிஃபாக போட்டுட்ருக்கிறான். நம்ம வந்து 100 எப்படி $200 பில்லியன் மாற்றலாம் ட்ரேட் டெபிசிட்டை இன்னும் சைனாலேருந்து எப்படி நம்ம சாமான் கொண்டு வரலாம் அப்படின்னு நம்ம ஐடியா பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால் இது வந்து ரொம்ப கஷ்டம், வருத்தம் வேறு. ஏன்னா துணியை நம்மளே தச்சுக்கலாம். ஜூடியோங்கிறது ஒரு இந்தியன் பிராண்டு, ஷீனுங்கிறது ஒரு சைனா பிராண்டு. இதுதான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். ஸோ இது என்ன ஆகுங்கிறத நம்மளுக்கு தெரியும். அதனால் சைனா மேலே டேரிஃப் வருமா அப்படிங்கிற கேள்வியை நம்ம யார் கேட்டிருக்கோன்னு பாருங்கள். அடுத்தது வேதாந்தா டிமர்ஜர் வந்து ஷேர் ஹோல்டர் அப்ரூவல் கூடிய சீக்கிரம் நாங்கள் கேட்போம் அப்படின்னு அகர்வால் சொல்லியிருக்கிறாரு. என்னானாலும் என்ன ப்ராப்ளம்னா ஓடி ஓடி கடனை குறைக்கிறார் அவர். அப்படி ருப்பியை டம்மு டம்முன்னு அடிக்கிறதுனால கடன் ஜும் ஜும்முன்னு ஏறுது. இப்போ கஷ்டப்பட்டு கடனை குறைச்சாரு. ஆனால் நவம்பர்லேருந்து 4% ஏறிடுச்சு கடன். இப்போ 94 95 போச்சுன்னா இன்னொரு 8% கடன் ஏறிடும். இது இவருக்கு மட்டும் ப்ராப்ளம் இல்லை. யாரெல்லாம் வந்து டாலரில் கடன் வச்சுட்டு டாலர் ஹெட்ஜ் இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ப்ராப்ளம்மு. ரிலையன்ஸுக்கு டாலர் ஹெட்ஜ் இருக்குது, 300 ஏக்கு இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஸோ இது வந்து என்ன தான் நீங்கள் ஏற்றினாலும் இந்த டாலர் ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கடனை ஒரு நாளைக்கு கட்டி தான் ஆகணும். எனவே இது வரைக்கும் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, வாங்கிட்டே இருங்க. மஹிந்திரா ஹாலிடே அண்ட் ரிசார்ட்ஸ் என்ன சொல்கிறான்னா, நாங்கள் சூப்பராக பண்ணிகிட்ருக்குறோம், இன்னொரு 1000 எக்ஸ்ட்ரா ரூம் சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. 5698 rooms in 126 resorts இருக்குது. 15 புது டெஸ்டினேஷன் ஆட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மஹிந்திரா ஹாலிடே ரிசார்ட்ஸு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒன்று கன்சிடர் பண்ணது. இது டெக் மஹிந்திரா வந்து எம்ப்ளாயிக்கு நாங்கள் கொடுப்போம் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்க்ரிமெண்ட்டெல்லாம் கொடுப்போம்னு. இன்க்ரிமெண்ட்டு வந்து 18 மாதம் கழிச்சு இப்போ தான் வந்திருக்குது. எவ்வளோ இன்க்ரிமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 7% ஜஸ்ட்டு இன்ஃப்ளேஷனை மீட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன், டாப் பர்ஃபார்மருக்கு 12%. கவர்மெண்ட் சொல்கிற இன்ஃப்ளேஷனே 5.5. அதில் எஜுகேஷன் ஹெல்த்தெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அதெல்லாம் டபுள் டிஜிட்டில் ஏறி இருக்கிறதுனால நம்ம ஆவரேஜை 7ன்னு வச்சுப்போம் இன்ஃப்ளேஷனு. டிசிஎஸ் வந்து 4.75% ஆவரேஜாக சேலரி கொடுத்துருக்காங்க. அதனால் கார்ப்பரேட் ப்ராஃபிட்ஸு 15 இயர் ஹை. ஆனால் எல்லாருமே வந்து 4.5, 4.75, 5, 6 to 8, average 7 இது மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்கேயும் பெரிய ஹைக்கு கிடச்ச மாதிரி இல்லை. பட் எல்என்டி சுப்பிரமணியமுக்கு மட்டும் 40% ஹைக் கொடுத்துக்கிட்டாரு. அவர் 90 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவார். ஸோ அடுத்தது வந்து இன்றைக்கி வந்து கர்நாடகா பேங்க் என் ஃபேவரட் ஸ்டாக் டமால்னு அடித்தாங்க. ஏன் டமால்னு அடித்தாங்கன்னா ப்ராஃபிட் 15% குறைஞ்சிருச்சு. நம்ம வந்து புக் வேல்யூ கன்சிடர் பண்ணுங்கள். புக் வேல்யூ தான் லோன் புக்கு. லோன் புக்கோட கம்மியாக கிடச்சா நம்மளுக்கு வரப்பிரசாதம். அண்டு என்பிஏ எல்லாம் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அதில் பெருசாக. ஸோ இது கர்நாடகா பேங்க்கு எப்படி மார்ச்சில் 5 ரூபா டிவிடெண்ட்டும் கிடச்சிடும். அடுத்தது நம்ம பேச வேண்டியது டிஎஸ்எம்சி. தைவான் ஹாலிடேலாம் முடிஞ்சு திறந்தாங்க நேற்று. திறந்தோடனே 6.5% டமால் அப்படின்னு அடித்தாங்க. அந்த டீப் சீக்குக்கு ரியாக்ஷனாக 6.5% அடித்தாங்க. ஓவராலாக இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸ்லாம் வீக்காக தான் இருக்கும் இந்த வாரம் ஃபுல்லாக. ஃபெட் மீட்டு முடிஞ்சு இந்த வெனஸ்டே டு ஃப்ரைடே வந்து நம்ம மீட்டு வருது. நம்ம மீட்டில் என்ன ஆகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பட் ரேட் கட் பண்ணாங்கன்னா ருப்பி ப்ரெஷரில் இருந்து 88, 89 மார்ச் 30க்குள்ளே போகிறதுக்கு சான்ஸு பிரகாசமாக இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. பைசா போல்தா ஹேன்னு எங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனல் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஹிந்தி தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட அந்த லிங்க் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.